வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பட்ட முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளினுடைய தொகுப்பை தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். நேர்களே, பொதுமக்களுக்கான கனேடிய அரசினுடைய சிறப்பு திட்டங்கள் தொடங்கி கனடிய அரசியலின் தற்போதைய பேசப்படாத பல நிலைகள், இதைவிட கனடாவிலே நடந்த விபத்துக்கள், குற்ற சம்பவங்கள், இன்னும் பல முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பாகத்தான் இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போகின்றது. நேர்களே, இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான வர்த்தக வரிகளுக்கு மத்தியிலும் கனடாவினுடைய பொருளாதாரம் குறிப்பிடத்தக்க ரெசிலன்ஸை வெளிப்படுத்தி வருவதாக, அதாவது நெகிழ்ச்சித்தன்மையை வெளிப்படுத்தி வருவதாக கனடா வங்கியினுடைய ஆளுநர் டிஃப் மெக்கலம் கடந்த வாரம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கனடா பொருட்கள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புதிதாக 35% வரியை அமுல்படுத்தி இருக்கின்ற நிலையிலே கனடாவினுடைய பொருளாதாரம் சில பாதிப்புகளை சந்தித்தாலும் முழுமையான பொருளாதார சரிவுக்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரியவில்லை என்று சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருப்பது பெரும் நிம்மதிகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேரடியாக கனடாவினுடைய பண பெறுமதியிலே வீழ்ச்சி ஏற்படுமாக இருந்தால் கனடாவிலே அத்தியாவசிய பொருட்கள் சேவைகளினுடைய விலை அதிகரிக்கும். அது நேரடியாக பொதுமக்களின் மீதான பொருளாதார சுமையாக மாறும். இந்த ஒரு சூழ்நிலையில்தான் கனடிய பொருளாதாரம் ஓரளவுக்கு நெகிழ்ச்சி தன்மையுடன் இருக்கின்றது என்பதை அரசு தரப்பு அதிகாரிகள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். காசா பகுதியிலே மனிதாபிமான நெருக்கடி இருப்பதாக கனேடிய பிரதமர் மார்க் கர்னி எச்சரித்திருந்த நிலையிலே கனேடிய விமானம் ஒன்று கடந்த திங்கட்கிழமை அன்று பலஸ்தீனியர்களுக்காக சுமார் 10,000 கிலோகிராம் உதவிப் பொருட்களை வான்வழியாக வழங்கியிருக்கின்றது. வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்யூண்டி ஆகியோர் வெளியிட்ட கூட்டறிக்கையில் கனேடிய ஆயுதப்படைகள் CC-130J Hercules விமானம் மூலம் இந்த உதவியை வழங்கியதாக தெரிவித்தனர். அல்பர்டாவின் எதிர்காலம் குறித்து, அதாவது அது கனடாவுடன் தொடர்ந்து இணைந்திருப்பதா அல்லது பிரிவதா என்கின்ற அடிப்படையிலே இரண்டு வெவ்வேறு பொதுவான வாக்கெடுப்பு கேள்விகள் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. முன்னாள் துணை முதல்வர் தொமஸ் லுகாசுக் கனடாவுக்கு ஆதரவாக ஒரு கேள்வியையும், அல்பர்டா ப்ராஸ்பெரிட்டி ப்ரொஜெக்ட் எனப்படுகின்ற பிரிவினைவாத குழு பிரிந்து செல்வதற்கு ஆதரவாக மற்றொரு கேள்வியையும் முன்மொழிந்திருக்கின்றது. கனடாவுடன் தொடர்ந்து இருப்பதற்கான ஆதரவு கேள்விக்கு அதிக கையெழுத்துக்கள் தேவைப்படுகிறது. இதே நிலையிலே பிரிவினைவாத கேள்வி என்பது அரசியலமைப்பு சிக்கல்களுக்காக நீதிமன்ற ஆய்விலே இருக்கின்றது. முதல்வர் டேனியல் சிமித்தை பொறுத்தவரையிலே தனிப்பட்ட முறையில் பிரிவினைவாதத்திற்கு எதிராக இருந்தாலும் இந்த செயல்முறைகளுக்கு வழிவகுப்பது பிரெக்சிட்டை நடத்திய டேவிட் கெமரோனினுடைய நிலைக்கு ஒப்பிடப்படுகிறது. அதாவது பிரிட்டன் எக்ஸிஸ்ட், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேற வேண்டும் என்கின்ற நிலையிலே பொது வாக்கெடுப்பு ஒன்று விடப்பட்டது. அந்த நிலையிலே அப்போது டேவிட் கேமரோன் தனிப்பட்ட முறையிலே அதற்கு விரும்பாவிட்டாலும் கூட பொது வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தி பிரிட்டன் எக்ஸிஸ்டை சாத்தியப்படுத்தினார். இதே போல டேனியல் சிமித் ஒரு நிலைப்பாட்டிலே தற்போது இருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. இரு தரப்பினரும் தங்கள் கேள்விதான் சட்டப்பூர்வமானது என்று வாதிடுவதால் அல்பர்டாவினுடைய அரசியல் எதிர்காலமும் கனடாவினுடைய ஒருங்கிணைந்த மாகாண ஒற்றுமையும் தற்போது கேள்விக்குறிக்குள்ளான ஒன்றாக மாறியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது தொடர்பாக விரிவான தகவல்களுடன் தனி வீடியோவாக ஒரு வீடியோ ஒன்று விரைவிலே சேனலில் வெளியாகும். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ட்ரம்ப் நிர்வாகத்தினுடனான பேச்சுவார்த்தைகள் ஒரு தீவிரமான கட்டத்தில் உள்ளன என்று பிரதமர் மார்க் கர்னி இந்த வாரம் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அமெரிக்கா நியாயமான பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என்று கனேடிய விமர்சகர்களால் சொல்லப்படுகின்ற நிலையிலே ஒரு நியாயமான உடன்படிக்கையை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகளை கனடா தொடரும் என்று கார்னி கூறியிருக்கின்றார். இதேவேளை கனேடிய அரசியல் விமர்சகரான கெலி மெக்பாலண்டினுடைய கருத்துரை ஒன்று வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதிலே நாம் எதை கட்டுப்படுத்த முடியுமோ அதில் கவனம் செலுத்துவதே இப்போது கனடாவின் வேலை என்று கார்னி கூறுவது மிகச் சரியானது. அமெரிக்கா மீதான நமது சார்பு நிலை நீண்ட காலமாக மிகையானது மற்றும் ஆபத்தானது என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. நமது சொந்த சோம்பேறித்தனத்தினுடைய விளைவுகளை ட்ரம்ப் நமக்கு காட்டியிருக்கின்றார். இப்போது வாஷிங்டனுக்கு பணிவது நமக்கு எதையுமே வாங்கி தராது. ஒரு நாட்டின் பொருளாதாரம் ஒரு வெளிநாட்டு சக்தியால் கட்டுப்படுத்தப்படும் போது அங்கு யாரும் முதலீடு செய்ய விரும்ப மாட்டார்கள். கனடாவின் பணி நமது சொந்த பாதையை அமைத்து குறுகிய கால விளைவுகளை சமாளிப்பதாகும். இது வேதனையாக இருக்கும், ஆனால் தற்காலிக துயரத்தை தாங்க முடியாத ஒரு நாடு விரைவில் ஒரு நாடாகவே இல்லாமல் போகும் அபாயத்தில் இருக்கும் என்று சொல்லி அவருடைய அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தற்போது பல கனடிய ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஸ்பெயினில் 11 பேர் கொண்ட ஆட்கடத்தல் கும்பல் ஒன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றது. ஏமனைச் சேர்ந்த குடியேறிகளை போலி ஆவணங்கள் மூலம் ஐரோப்பாவிலிருந்து கனடா மற்றும் இங்கிலாந்துக்கு அனுப்புவதுதான் அந்த ஆட்கடத்தல் கும்பலினுடைய நோக்கமாக இருக்கின்றது. கனடாவினுடைய எல்லை சேவை முகவர் அமைப்பு, அதாவது CBSA வழங்கிய இரகசிய தகவலின் பேரில் தான் இந்த விசாரணை தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு குடியேறிகளிடமிருந்தும் 3000 யூரோக்கள் கட்டணமாக வசூலிக்கப்பட்டிருக்கின்றது. Spain, Switzerland, Finland, Austria, Germany மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகள் இந்த விசாரணையிலே இணைந்து ஈடுபட்டது. இது ஒரு சர்வதேச ஒத்துழைப்புடன் கூடிய விசாரணை என்று சொல்லப்படுகின்றது. ஏமனில் நிலவுகின்ற மனிதாபிமான நெருக்கடி காரணமாக மக்கள் அதிகமாக அங்கிருந்து வெளியேறுகிறார்கள். ஆனால் கனடாவில் புகலிடம் கோருவோரில் ஏமன் நாட்டவர்கள் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். இருந்த போதிலும் கனடாவினுடைய எல்லை சேவைகள் முகவர் அமைப்பின் மூலம் வழங்கப்பட்ட டிப்ஸின் அடிப்படையில் தான் ஒரு மிகப்பெரிய ஐரோப்பிய கடத்தல் கும்பல் தற்போது ஸ்பெயினில் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சர்வதேச ஊடகங்களின் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற அதேவேளை சர்வதேச நாடுகளுடன் கனேடிய முகவர் அமையத்திற்கு இருக்கின்ற வலுவான வலைப்பின்னலையும் வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது.
கனடாவின் கியூபெக் மாகாணத்திலே ஒரு லொரியிலே பயங்கரமான சூழ்நிலையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த 44 வெளிநாட்டவர்களை மீட்ட பிறகு கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற 3 பேரை கைது செய்து அவர்கள் மீது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருப்பதாக கனேடிய எல்லை சேவைகள் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை இரவு ஸ்டான்செட் பகுதிக்கு அருகிலே டசன் கணக்கான மக்களுடன் சென்ற ஒரு வாகனத்தை RCMP மற்றும் கியூபெக் மாகாண காவல்துறை தடுத்து நிறுத்தியதாக CBSA கூறியிருக்கின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து 25 வயதான ஒகுல்கான் மெர்சின் மற்றும் 31 வயதான டொஹன் ஆஸ்கோஸ் மற்றும் பிரெட் ஜுக்கெக் ஆகிய நபர்கள் மீது குடியேற்றம் மற்றும் அகதிகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஒரு குற்றத்தை செய்ய தூண்டுதல், உதவுதல், உடந்தையாக இருத்தல் மற்றும் நியமிக்கப்பட்ட சுங்க அலுவலகத்திற்கு வெளியே கனடாவிற்குள் நுழைய மக்களுக்கு உதவியது ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்தோர் குழுவானது அமெரிக்காவிலிருந்து எல்லையை கடக்க திட்டமிட்டதாக சொல்லப்படுகிறது. புலம்பெயர்ந்தோரில் ஒரு கர்ப்பிணி பெண்ணும் 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகளும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நீரிழப்புடன் வெளிப்படையாக மன உளைச்சலுக்கு ஆளாகி நெரிசலான நிலையிலே காணப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சுவாசிப்பதற்கு அதிக காற்று இல்லை, யாரிடமும் தண்ணீரும் இருக்கவில்லை மற்றும் நெருக்கடியான இடத்தால் அவர்களால் தரையில் உட்காரவும் முடியவில்லை. அவர்கள் நிற்க வேண்டியிருந்தது. உண்மையில் அவர்கள் மிகவும் பயங்கரமான சூழ்நிலையில் விடப்பட்டிருந்தனர் என்று சொல்லி ஒரு தொலைபேசி நேர்காணலிலே RCMPயினுடைய செய்தி தொடர்பாளர் சார்லஸ் போரியர் தெரிவித்திருந்தார். இந்த குடியேறிகளில் பெரும்பாலானவர்கள் ஹைட்டி நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கியூபெக்கில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான புலம்பெயர்ந்தவர்கள் ஒரே நேரத்தில் இடைமறிக்கப்பட்டது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பெரிய குழுக்களாக அகதிகள் வருவது வழக்கமாக மாறினால் பெரும் நெருக்கடி கியூபெக்கு ஏற்படும் என்றும் சொல்லப்படுகின்றது. ஒன்டாரியோவில் இருக்கின்ற மக்கள் குறிப்பாக டொரண்டோவில் வீட்டு பாதுகாப்பின்மை மற்றும் நிதி நெருக்கடிகள் காரணமாக தங்கள் அன்பு செல்ல பிராணிகளை கைவிடும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்று விலங்குகள் காப்பகங்கள் கவலை தெரிவித்துள்ளன. டொரண்டோ மனிதநேய சங்கம், அதாவது டொரண்டோ ஹியூமன் சொசைட்டி, செல்ல பிராணிகள் கைவிடப்படுவது அதிகரித்திருப்பதாகவும் இதற்கு முக்கிய காரணங்களாக வீட்டு பிரச்சினை மற்றும் நிதி பற்றாக்குறை ஆகியவை இருப்பதாகவும் குறிப்பிடுகிறது. டொரண்டோ மனிதநேய சங்கத்தின் தகவல் படி இந்த ஆண்டிலே முதல் 6 மாதங்களில் செல்ல பிராணிகளை கைவிடுவது 28% அதிகரித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். 2024 முதல் பாதியிலே 330 இருந்த இந்த எண்ணிக்கை 2025ஆம் ஆண்டிலே 424 அதிகரித்திருக்கின்றது. மக்கள் தங்கள் செல்ல பிராணிகளை கைவிடுவது அவர்கள் மோசமான உரிமையாளர்கள் என்பதால் அல்ல, மாறாக வேறு வழியில்லாத சூழ்நிலைகளால் தான் கைவிடுகிறார்கள் என்று காப்பக பணியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கடந்த மாதம் ஏற்பட்ட வெப்ப அலையின் போது ஒருவர் தனது காரில் வசித்து வந்த நிலையிலே தன் நாய்க்கு குளிரூட்டப்பட்ட இடம் வழங்க முடியாததால் மிகுந்த மனவேதனையுடன் அதை காப்பகத்தில் ஒப்படைத்ததாக டொரண்டோ மனிதநேய சங்க செயற்பாட்டு மேலாளர் ஜெசிகா நிக்கோல் தெரிவித்திருந்தார். இது மறைமுகமாக கனடா மிகவும் ஏழ்மையான ஒரு நாடாக வீடற்ற மக்கள் அதிகமாக வாழப்போகின்ற ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்வியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மனிடோபா மற்றும் சஸ்கட்சவானிலிருந்து வரும் காட்டுத்தீ புகையின் காரணமாக டொரண்டோவின் வளிமண்டலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் விளைவாக கடந்த திங்கட்கிழமை காலை உலகளாவிய ரீதியிலே காற்று மிகவும் மாசடைந்த முக்கிய நகரங்களின் பட்டியலிலே டொரண்டோ இரண்டாவது இடத்தை பிடித்தது. இரவுக்குள் அதன் தரம் சற்று மேம்பட்டு 10வது இடத்திற்கு சென்றது. மேலும் இந்த வாரம் முழுவதும் புகை மூட்டத்துடன் கூடிய வானிலையே தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய நாட்களிலே புகை மூட்டத்துடன் அதிகபட்ச வெப்பநிலையாக 29 டிகிரி செல்சியஸ் இருக்கும் என்றும், ஈரப்பதத்துடன் செவ்வாய் அன்று அது 34 டிகிரி போல உணரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் புதன்கிழமை பகுதி அளவிலான மேகமூட்டத்துடன் 30% மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக நம்பப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலையாக 29 டிகிரி செல்சியஸ் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வியாழன் முதல் ஞாயிறு வரை வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ் தொடக்கம் 31 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கனடாவின் வடக்கு மனிடோபா பகுதியிலே ஒரு பழங்குடி சமூகத்தை காட்டுத்தீ நெருங்கி வருவதால் அந்த சமூகத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் திங்களன்று தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். நிசிசவா யாசிக் கிரீ நேஷன் என்று அழைக்கப்படும் நெல்சன் ஹவுஸ் கம்யூனிட்டிக்கு காட்டு தீயினால் சாலை போக்குவரத்து துண்டிக்கப்படும் அபாயம் மற்றும் காற்றுத்தரம் மோசமடைந்ததன் காரணமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு முழுமையான எவாக்குவேஷன் நோட்டீஸ் விடப்பட்டது. ஒரு நாள் கழித்து இது கட்டாய வெளியேற்றமாக மாற்றப்பட்டது. இந்த சமூகத்தைச் சேர்ந்த சுமார் 4000 குடியிருப்பாளர்கள் கிரீனேஷனில் பதிவு செய்த பிற்பாடு பேருந்துகள் மூலம் சுமார் 75 கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கின்ற தாம்சன் விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வினிபெக் நகருக்கு விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அனைவரும் பாதுகாப்பாக வெளியேறுவதை உறுதி செய்ய மீட்புக் குழுவினர் இரவு பகலாக உழைத்து வருகின்றனர். இதேவேளை வான்கூவர் தீவிலே இருக்கின்ற வெஸ்லி ரிட்ஜ் காட்டுத்தீ 5 சதுர கிலோமீட்டர்களுக்கு அதிகமான பரப்பளவிலே பரவி இருப்பதாக British Columbia wild fire service தெரிவித்திருக்கின்றது. கெமரோன் லேக் பகுதியை சுற்றி இருக்கின்ற சொத்துக்களையும் கட்டமைப்புகளையும் பாதுகாப்பதற்காக தீவில் உள்ள பல தீயணைப்பு துறைகள் இணைந்து செயற்பட்டு வருகின்றது. இதேவேளை நெடுஞ்சாலை 4 பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்வதற்காகவும் தீ மேலும் பரவாமல் தடுப்பதிலும் தீயணைப்பு குழுக்கள் கடும் கவனம் செலுத்தி வருவதாக தீயணைப்பு தகவல் அதிகாரி மெடிசன் டால் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த தீ விபத்தின் காரணமாக 387 குடியிருப்புகளுக்கு வெளியேற்ற உத்தரவும் மேலும் 235 குடியிருப்புகளுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது என்றும் இதுவரை 400க்கும் மேற்பட்ட வெளியேற்றப்பட்டவர்கள் அவசர உதவிகளை பெற்றிருக்கிறார்கள் என்றும் நனைமோவினுடைய அவசரகால செயற்பாட்டு மையத்தின் இயக்குனர் கிறிஸ்டினா கெராப்ட்ரி தெரிவித்திருக்கின்றார்.
சஸ்கட்செவான் மாகாணத்தின் பிரீமியர் ஸ்காட்மோ தன்னை போன்றே தோற்றமளிக்கும் AI deepfake வீடியோக்கள் இணையதளத்தில் பரவி வருவதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றார். இந்த ஆன்லைன் வீடியோ விளம்பரங்களிலே ஸ்காட்மோவினுடைய உருவம் மற்றும் அவரது குரல் பயன்படுத்தப்பட்டு கிரிப்டோ கரன்சி திட்டங்கள் ஊக்குவிக்கப்படுகின்றது என்றும், ஆனால் இதுபோன்ற திட்டங்களை தான் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்படும் இந்த வீடியோக்களிலே தன்னுடன் பிரதமர் மார்க் கர்னி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் இடம்பெற்றிருப்பதாக தனது அதிகாரப்பூர்வ சமூக ஊடகத்திலே மோ தெரிவித்திருக்கின்றார். இந்த வீடியோவுக்கு பின்னால் இருப்பவர்களை கண்டுபிடிக்க தனது அரசாங்கம் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்து வருவதாக மோ தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் இந்த மோசடிகளை தடுப்பது கடினம் என்பதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் இருக்கின்ற தனது ஆலை வளாகத்திலிருந்து அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக உலோகங்களை கொண்ட கழிவு நீரை வெளியேற்றியதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டின் பேரில் ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த மின்கலன் தயாரிப்பு நிறுவனமான நோர்த்வோல்ட் மீது கியூபெக் சுற்றுச்சூழல் அமைச்சகம் அபராதம் விதித்திருக்கின்றது. அவர்களுக்கு கடந்த ஜூன் மாதம் $10,000 அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. நோர்த்வோல்ட் நிறுவனத்தின் வட அமெரிக்க கிளைக்கு கியூபெக் சுற்றுச்சூழல் அமைச்சகம் அபராதம் விதிப்பது இது மூன்றாவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னர் உரிய அனுமதியின்றி சதுப்பு நிலத்தை அழித்ததாகவும் அருகில் இருக்கின்ற ஈரநிலத்தை பாதுகாக்க தேவையான தடைகளை நிறுவ தவறியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்காக இந்த நிறுவனம் 2 முறை அபராதம் செலுத்த நேரிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்தின் தாய் நிறுவனம் ஸ்வீடனில் திவாலானதாக அறிவிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக முன்மொழியப்பட்ட இந்த மின்சார வாகன மின்கலன் ஆலையினுடைய எதிர்காலம் தற்போது கேள்விக்குறிக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. கனடாவின் ஒன்டாரியோ விட்சேஜ் சவுத்வில் பகுதியிலே நெடுஞ்சாலை 48 2 SUV வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு சுமார் 9:20 அளவில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்திலே 35 வயதுடைய ஆணொருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார். மேலும் 3 குழந்தைகள் உட்பட 4 சிறிய மற்றும் பாரதூரமான காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஒன்டாரியோ மாகாண காவல்துறை விபத்து குறித்து விசாரணை நடத்தி பொதுமக்களின் உதவியையும் நாடியிருக்கின்றது. இந்த விபத்தினுடைய டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ் இருக்கின்ற பொதுமக்கள் இருந்தால் அதை போலீசாருடன் விசாரணை நோக்கங்களுக்கு உதவுவதற்காக வழங்குமாறு கோரப்படுகிறீர்கள். நோர்ஜோக் பகுதியில் இருக்கின்ற கரோக்கி பார் ஒன்றிலே கடந்த திங்கட்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே 20 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் படுகாயம் அடைந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த திங்கட்கிழமை நள்ளிரவு 12:45 அளவிலே விக்டோரியா பார்க்ஸ் அவென்யூ மற்றும் ஸ்பார்க்ஸ் அவென்யூ பகுதிக்கு அருகில் இருக்கின்ற கரோக்கி பார் ஒன்றிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நிகழ்ந்ததாக போலீசார் தங்களுடைய எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருக்கிறார்கள். சம்பவத்தில் காயமடைந்த இளைஞருக்கு உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்பட்ட நிலையில் அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் என்றும் பராமெடிக்ஸ் தகவல்களை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இருப்பினும் இன்று காலை 8 மணி அளவில் வெளியான தகவலின்படி பாதிக்கப்பட்டவரின் உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாக போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர் போலீசார் வருவதற்கு முன்பே சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார். தப்பியோடிய சந்தேக நபர் சுமார் 20 முதல் 30 வயதுக்கு உட்பட்டவர் என்றும் அவர் சுமார் 5 அடி 4 அங்குல உயரமும் மெல்லிதான உடலமைப்பும் கொண்டவர் என்றும் கருமையான ஆடைகளை அணிந்திருந்தார் என்றும் போலீஸ் புலனாய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்ற நிலையில் இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் 416-808-2222 என்கின்ற இலக்கத்தில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கனடாவின் ஒசாவா நகரிலே சூடான காரிலே தனித்து விடப்பட்டிருந்த 2 நாய்களில் ஒரு நாய் உயிரிழந்திருக்கின்றது. நாயின் உரிமையாளர் மீது விலங்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சம்பவம் நடந்த அன்று வெப்பநிலை 30 பாகை செல்சியஸாக இருந்திருக்கின்றது. வெப்ப அலை காரணமாக, அதாவது ஹீட் ஸ்ட்ரோக் காரணமாக நாய் இறந்திருக்கின்றது. மேலும் வெப்பமான காலங்களிலே சில நிமிடங்கள் கூட விலங்குகளை காரிலே தனியாக விடுவது ஆபத்தானது என்று சொல்லி காவல்துறை எச்சரித்திருக்கின்றது. எட்டோபிகோக் ஹம்பர்பே பார்க் வெஸ்ட் பகுதியிலே 2 ஜெட்ஸ்கீக்கள் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதிலே 30 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவருக்கு காலில் காயம் ஏற்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். போலீசாரினுடைய கடல் பிரிவு நீரில் இருந்த சவாரியாளர்களை மீட்டு கரை சேர்த்தது. மேலும் பொது பாதுகாப்பு முறைப்பாடுகள் காரணமாக உட்பைன் கடற்கரை போன்ற பகுதிகளிலே ஜெட்ஸ்கீக்களை பயன்படுத்துவதை தடை செய்யுமாறும் தற்போது கோரிக்கை எழுந்திருக்கின்றது. வான்கூவர் தீவிலே கடந்த சனிக்கிழமை அன்று லேடி ஸ்மித்தில் உள்ள நெடுஞ்சாலை சந்திப்பிலே நேருக்கு நேர் நடந்த ஒரு மோதல் விபத்தை தொடர்ந்து சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். நனைமோ RCMP போலீசாருக்கு கடந்த சனிக்கிழமை டிரான்ஸ் கனடா நெடுஞ்சாலையிலே டாட்ஜ் ரேம் ரக ட்ரக் ஒன்றை ஆக்ரோஷமாக ஓட்டிச் சென்ற சாரதி குறித்து பல முறை அழைப்புகள் வந்துள்ளன. இந்த அழைப்புகள் வந்த சில நிமிடங்களிலேயே அந்த ட்ரக் நிசான் சென்ட்ரா ரக கார் ஒன்றின் மீது நேருக்கு நேர் மோதி இருக்கின்றது. இந்த விபத்து கடந்த சனிக்கிழமை இரவு சுமார் 7 மணியளவிலே லேடி ஸ்மித்தில் இருக்கின்ற நெடுஞ்சாலை மற்றும் டிம்பர்லேண்ட்ஸ் சாலையினுடைய சந்திப்பிலே நிகழ்ந்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மோதலுக்கு பிறகும் அந்த ட்ரக் நிறுத்தப்படாமல் வடக்கு நோக்கிய பாதையிலே தவறான திசையில் பயணித்து பின்னர் ஒரு தடுப்பில் மோதி இருக்கின்றது. அதன் சாரதி சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிய நிலையிலே பின்னர் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். நிசான் காரில் இருந்த 2 பேரும் பிரிட்டிஷ் கொலம்பியா அவசர சுகாதார சேவைகள் மூலமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இது தொடர்பான காணொலி காட்சிகள் இருப்பவர்கள் போலீசாருக்கு வழங்கி விசாரணைகளுக்கு சான்று பொருளாக அவற்றை பயன்படுத்துவதற்கு நீங்கள் உதவி செய்ய முடியும் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது நேயர்களே. கனடாவின் சென்ட் கேட்ரின்ஸ் நகரிலே மாநகர பேருந்து ஒன்றுடன் எலக்ட்ரிக் பைக் ஒன்று மோதிய விபத்திலே அந்த இ பைக்கை ஓட்டிச் சென்றவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். நயாகரா பிராந்திய போலீசாரினுடைய தகவலின்படி இந்த கோரச் சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை சுமார் 6:30 அளவிலே கிங் ஸ்ட்ரீட் மற்றும் கார்லிசில் ஸ்ட்ரீட் சந்திப்பிலே நிகழ்ந்திருக்கின்றது. விபத்து குறித்த தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் விசாரணை தொடங்கியிருக்கிறார்கள். இதிலே சென்ட் கேட்ரின்ஸ் நகரைச் சேர்ந்த 55 வயதுடைய நபர் ஒருவர் தான் உயிரிழந்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டிஷ் கொலம்பியாவின் லாங்லி பகுதியிலே கடந்த சனிக்கிழமை மாலை ஹைவே 1 நடந்த விபத்திலே மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக லாங்லி RCMP தெரிவித்திருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை இரவு 8:30 சற்று முன்பதாக 264 மற்றும் 248வது தெருக்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த விபத்து நடந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தற்போது விபத்து பகுப்பாய்வாளர்கள், பிரிட்டிஷ் கொலம்பியா நெடுஞ்சாலை ரோந்து படையினர் மற்றும் லாங்லி RCMP இணைந்து கூட்டு விசாரணையை இந்த விபத்து தொடர்பாக மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விபத்தின் காரணமாக நெடுஞ்சாலையின் மேற்கு நோக்கிய பாதைகள் பல மணி நேரம் மூடப்பட்டிருந்ததாகவும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது தங்கள் வாகனங்களில் டேஷ்கேம் காணொலி பதிவுகளை வைத்திருப்பவர்கள் உடனடியாக லாங்லி RCMPயை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. நோவாஸ்கோஷியாவில் அனாபலிஸ் பள்ளத்தாக்கு பகுதியிலே காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்ட 32 வயதுடைய பெண்ணொருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக RCMP கடந்த திங்கட்கிழமை தெரிவித்திருக்கின்றது. கர்ஸ்டின் மேரி வெட்டர் எனப்படுகின்ற அந்த பெண் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நிக்டாக் சமூகத்தில் இருக்கின்ற நெடுஞ்சாலை 10 இருக்கின்ற ஒரு இல்லத்திலே கடைசியாக காணப்பட்டதாக காவல்துறை கூறுகிறது. அவரது உடல் கடந்த திங்கட்கிழமை காலை சுமார் 7:30 அளவிலே அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவருடைய மரணத்திற்கான காரணத்தை கண்டறியும் பணியில் நோவாஸ்கோஷியா மருத்துவ பரிசோதகரிடம் சடலம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலே இருக்கின்ற ஹான்ஸ்வில் பகுதியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 வாகனங்கள் மோதி ஏற்பட்ட விபத்திலே 46 வயதுடைய பெண்ணொருவர் உயிரிழந்திருப்பதாக மாகாண போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த விபத்திலே மூவர் காயமடைந்தும் இருக்கின்றார்கள். டொரண்டோவிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஹைவே 11 அலன்ஸ்விலி ரோட் சந்திப்புக்கு அருகிலே தெற்கு நோக்கிய பாதையில் பிற்பகல் 2 மணி அளவிலே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு சிறிய ரக கம்பெக்ட் கார் மற்றும் ஒரு SUV வாகனம் ஆகியவற்றுக்கு இடையில் ஏற்பட்ட நேரடி மோதல் தான் இந்த விபத்துக்கான காரணம் என்று போலீசார் கூறியிருக்கிறார்கள். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்ற நிலையிலே விபத்து நடந்த நேரத்தில் அவ்விடத்தில் பயணித்த வாகன சாரதிகளின் டேஷ்கம் காணொலி பதிவுகள் இருந்தால் தம்மை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஒன்டாரியோவில் இருக்கின்ற ஏரி ஒன்றிலே வார இறுதியில் நீந்தச் சென்ற போது காணாமற் போன 2 நபர்களினுடைய உடல் மீட்கப்பட்டிருப்பதாக மாகாண காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இதன் மூலம் அவர்களுடைய இருப்பை தேடுவதற்கான தேடுதல் பணி முடிவுக்கு வந்திருக்கின்றது. ஒன்டாரியோ புரொவின்சியல் போலீஸ் வெளியிட்ட தகவலின்படி பீட்டர்பர்க் பகுதியிலே சுமார் 30 கிலோமீட்டர் வடகிழக்காக அமைந்திருக்கின்ற பெர்லிக் ஃபால் பகுதியிலே நபர் ஒருவர் காணாமல் போனதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை தங்களுக்கு தகவல் கிடைத்தது. அப்பகுதியில் 2 பேர் நீந்தி கொண்டிருந்ததாகவும் அவர்களில் ஒருவர் கரையிலிருந்து தவறி ஆழமான பகுதியிலே தத்தளித்ததாகவும் கூறப்படுகிறது. அவருக்கு உதவுவதற்காக அருகில் இருந்த நபரும் முயற்சித்த போது அவரும் காணாமல் போயிருக்கின்றார். இதையடுத்து முதலுதவி பணியாளர்கள் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் தேடியும் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில்தான் திங்கட்கிழமை பிற்பகல் OPPயின் நீருக்கடியில் தேடும் மற்றும் மீட்பு பிரிவு underwater search and recovery unit 2 உடல்களையும் மீட்டிருப்பதாக ஒரு செய்திக்குறிப்பிலே தெரிவித்திருக்கின்றது. இறந்தவர்கள் ஒன்டாரியோவின் கலிடோன் நகரைச் சேர்ந்த 24 வயதுடைய ஆண் மற்றும் பிரம்டன் நகரைச் சேர்ந்த 26 வயதுடைய ஆண் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு மொன்ட்ரியல் காவல்துறைக்கும் ஆயுதமேந்திய சந்தேக நபர் ஒருவருக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சூட்டின் இடையிலே சிக்கிய குடும்பம் ஒன்று தங்களுக்கு ஏற்பட்ட நீடித்த உடல் மற்றும் மன பாதிப்புகளுக்காக மொன்ட்ரியல் நகரம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு தொடர்ந்திருக்கின்றது. ஒசாம் அப்துல்லா மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் காவல்துறை அதிகாரிகள் தங்களிடம் கவனக்குறைவாகவும் பொறுப்பற்ற முறையிலும் செயற்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்து ஒரு வருடம் ஆகியிருக்கின்ற நிலையிலே தாங்கள் ஒரு கனவிலும் காணாத கொடுமைகளை அனுபவித்து வருவதாக அவர்கள் கூறுகிறார்கள். கடந்த திங்கட்கிழமை அன்று கியூபெக்கின் உயர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட இந்த சிவில் வழக்கிலே சம்பவத்தின் போது துப்பாக்கிச் சூட்டில் 6 முறை சுடப்பட்டு நிரந்தரமாக உடல் செயலிழந்திருக்கின்ற ஹசாம் அப்துல்லா மற்றும் முதுகில் ஒரு முறை சுடப்பட்ட அவரது 18 வயது மகன் அப்துல் ரஹ்மான் ஆகியோரினுடைய நிலை விவரிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த திங்கட்கிழமை காலை நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ஹொசாம் அப்துல்லா, நான் வலியின் மேகத்தில் மிதப்பது போல அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது உணர்ந்தேன். நான் வாழ்வேனா அல்லது இறந்து விடுவேனா? என் கண்முன்னே என் வாழ்க்கை மங்கிச் செல்வதை பார்த்தபோது என்னுடைய மனதில் அந்த ஒரு கேள்விதான் எழுந்தது என்று தெரிவித்தார். மேலும் தொடர்ச்சியாக தான் உயிர் பிழைப்பதற்கான தன்னுடைய நம்பிக்கை குறைந்து கொண்டே சென்றது என்றும், தனக்கு அருகில் துப்பாக்கிச் சூட்டு காயத்துடன் கிடந்த தன்னுடைய மகன் இறந்துவிட வேண்டாம் என்று கெஞ்சிய குரல் தான் தன்னை உயிர் வாழ போராட வைத்தது என்றும் அவர் கண்ணீருடன் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவத்திற்காக அப்துல்லா குடும்பத்தினர் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் நகரத்திடமிருந்து கிட்டத்தட்ட $6.5 மில்லியன் நஷ்டஈடாக கோருகிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக மொன்ட்ரியல் நகரமும் காவல்துறையும் கருத்து தெரிவிக்க மறுத்திருக்கிறது. 1987 நடந்த ஒரு கொலை வழக்கிலே குற்றவாளி என்று தண்டனை விதிக்கப்பட்ட ராய் அலன் சொபோடியாக் மீதான குற்றச்சாட்டு 38 ஆண்டுகளுக்கு பிறகு அரசு தரப்பால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. எட்மண்டன் நகரிலே 1987ஆம் ஆண்டிலே ஒரு பெண் ஒருவர் கொல்லப்பட்ட வழக்கில் தான் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்த அல்பர்டா மாகாணத்தைச் சேர்ந்த ராய் அலன் சபாடியாக் மீதான குற்றச்சாட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அவருக்காக வாதாடிய இன்னசென்ஸ் கனடா அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. தவறான தண்டனைகளுக்கு எதிராக வாதாடும் இலாப நோக்கற்ற அமைப்பான இன்னசென்ஸ் கனடா வெளியிட்ட அறிக்கையின்படி ராய் ஆலன் சொபாடியாக் தனது புதிய விசாரணைக்கான தேதியை நிர்ணயிப்பதற்காக கடந்த வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்திலே ஆஜராக இருந்த நிலையில் அரசு தரப்பு வழக்கு சேவை அவர் மீதான இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டை நிறுத்தி வைத்ததை அறிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த செய்தியால் தாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக அந்த அமைப்பின் வழக்கறிஞர் லேம்ஸ் லாக்கியர் ஒரு செய்தி குறிப்பிலே தெரிவித்திருக்கின்றார். சுபோடியாக் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்திருக்கின்றார். கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்ற சூசன் கெமின்கி எனப்படுகின்ற பெண்ணுடைய உடல் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை. நீதி தவறியிருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் முன்னாள் மத்திய நீதி அமைச்சர் இவரது தண்டனையை ரத்து செய்து புதிய விசாரணைக்கு உத்தரவிட்டார். புதிய விசாரணை நடைபெறவிருந்த நிலையில்தான் தற்போது குற்றச்சாட்டு முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் அவர் ஒரு சுதந்திர மனிதராகிறார். சொபோடியாக் தற்போது போர்ட் மெக்மரியில் இருக்கின்ற ஒரு உதவி இல்லத்திலே வசித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த வழக்கிலிருந்து ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒரு நீதி அமைப்பு தவறாக செயற்படக்கூடும். அவ்வாறு செய்யும் போது அது ஈடு செய்ய முடியாத பாதிப்பை சிலருக்கு ஏற்படுத்தும் என்று இன்னசென்ஸ் கனடாவினுடைய வெளியீடு ஒன்றிலே கேட் கிளாக்சன் எனப்படுகின்ற வழக்கறிஞர் தெரிவித்திருக்கின்றார். கனடாவின் டொரண்டோ நகரில் இருக்கின்ற ஜேன் ஸ்ட்ரீட் மற்றும் ட்ரிப்வுட் அவென்யூ சந்திப்பு பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. நேற்றிரவு சுமார் 10:25 அளவிலே துப்பாக்கிச்சூடு நடப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து டொரண்டோ போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றார்கள். அங்கு துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு உள்ளான நிலையிலே ஆணொருவர் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டார். பாதிக்கப்பட்ட நபரின் காயங்களின் தன்மை குறித்து மேலதிக விவரங்கள் எதுவுமே வெளியிடப்படவில்லை. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அவ்விடத்திலிருந்து தப்பிச் சென்றிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து டொரண்டோ போலீஸ் பிரிவின் 31வது டிவிஷன் அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கனடாவின் டொரண்டோ நகரிலே டுண்டா ஸ்ட்ரீட் கிழக்கு மற்றும் டி கிராசி ஸ்ட்ரீட் சந்திப்பிலே மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் ஆகிய இரண்டும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்திலே காயமடைந்த நபரொருவர் டொரண்டோ மெடிக்ஸினுடைய அவசர ஊர்தி மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக காவல்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இருப்பினும் அவருக்கு ஏற்பட்ட காயத்தின் தீவிரங்கள் குறித்த விவரங்கள் எதுவுமே வெளியிடப்படவில்லை. சரியாக நேற்று இரவு 9:18 அளவிலே இந்த விபத்து நடந்திருப்பதாக டொரண்டோ காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இந்த விபத்தின் காரணமாக பவுல்டன் அவென்யூ மற்றும் வெஸ்ட் அவென்யூ ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட டுண்டா ஸ்ட்ரீட் கிழக்கு சாலை இரு திசைகளிலும் மூடப்பட்டிருக்கின்றது. இதனால் அப்பகுதியிலே போக்குவரத்து தாமதங்கள் ஏற்படக்கூடும் என்று காவல்துறை எச்சரித்திருக்கின்றது. கனடாவின் டொரண்டோ நகரிலே கொள்ளை சம்பவம் ஒன்றை விசாரித்துக் கொண்டிருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் திடீரென்று பாதிப்புக்குள்ளாகி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த தகவலை டொரண்டோ போலீஸ் நடவடிக்கை பிரிவு, அதாவது டொரண்டோ போலீஸ் ஆபரேஷன்ஸ் யூனிட் ஆனது தன்னுடைய உத்தியோகபூர்வ ட்விட்டர் பக்கத்திலே உறுதிப்படுத்தி இருக்கின்றது. நேற்று இரவு 9:47 அளவிலே வில்சன் அவென்யூ மற்றும் பிரேவர்லி ஹில்ஸ் டிரைவ் பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு பகுதியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கொள்ளை சம்பவம் தொடர்பான விசாரணையிலே போலீசார் ஈடுபட்டிருந்த வேளையில் தான் அந்த அதிகாரி திடீரென்று சுகவீனம் அடைந்திருக்கின்றார். அவர் ஃபென்டனைல் போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதனையடுத்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த அதிகாரிக்கு நெர்கான் வழங்கப்பட்டது. பின்னர் அவர் மேலதிக கண்காணிப்புக்காக மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தம்முடைய பதிவிலே தெரிவித்திருக்கிறார்கள். டொரண்டோவின் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற ரிவர்டேல் பகுதி சுற்றுப்புறத்திலே கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் ரயில் வண்டி ஒன்றிலே, அதாவது ஸ்ட்ரீட் காரிலே பெண்ணொருவர் கத்தியால் குத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக டொரண்டோ போலீசார் பிராட்வியூ அவென்யூ மற்றும் ஜெராட் வீதிக்கு அருகிலே மதியம் சுமார் 1:30 அளவிலே கிடைத்த அழைப்பின் பேரில் விரைந்திருக்கிறார்கள். போலீசாரின் கூற்றுப்படி பாதிக்கப்பட்ட பெண் சுமார் 30 வயது மதிக்கத்தக்கவர். ஸ்ட்ரீட் கார் வண்டியில் இருந்து இறங்கி சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற குயின் மற்றும் மொன்ரோ வீதிகளுக்கு அருகிலே அவர் கண்டுபிடிக்கப்பட்டார். டொரண்டோ பாராமெடிக்ஸ் அந்த பெண் சிறிய காயங்களுடன் நிலையான நிலைமையிலே, அதாவது ஸ்டேபிள் கண்டிஷனிலே உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவித்தார்கள். அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என போலீசாரால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் சந்தேக நபர் தப்பியோடி விட்டதாக கூறப்படுகிறது. அவர் சுமார் 40 வயது மதிக்கத்தக்க மெலிந்த உடல்வாகு கொண்ட ஆண் என்று விவரிக்கப்படுகிறார். சம்பவத்தின் போது அவர் வெள்ளை நிற டி ஷர்ட் மற்றும் கருப்பு நிற தொப்பி அணிந்திருந்தார். போலீசார் சந்தேக நபரை தேடுவதோடு மேலதிக விசாரணைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நேர்களே, இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. நன்றி.